வணக்கம் மக்களே. karur இல் தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் பொழுது கூட்ட நெரிசல் காரணமாக இதுவரை 40 நபர்கள் உயிர் இழந்திருக்கிறார்கள். பல நபர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும். இறந்தவருக்கு எனது இரங்கலையும் அவர்களின் குடும்பத்தினருக்கு எனது வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு துயர சம்பவம் நடப்பதற்கு, கோர சம்பவம் நடப்பதற்கு என்ன காரணம்? காரணம் நம்பர் 1. காரணம் என்னன்னா, மக்களாகிய நீங்கள் தான் காரணம். உங்களுடைய ஆர்வமும் அறியாமையும் தான் காரணம். ஏன்னா அரசும் சொல்லியிருக்கிறது, உங்கள் கட்சியின் தலைவர் vijay அவர்களும் சொல்லியிருக்கிறார், குழந்தைகள், பெண்கள், உடல்நலம் முடியாதவர்கள் இது போன்ற நெரிசல் மிகுந்த நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் அவர்கள் பேச்சை மதிக்காததன் விளைவுதான் இது போன்ற அரசின் பேச்சையும் உங்கள் கட்சி தலைவரின் பேச்சையும் மதிக்காததன் விளைவுதான் இது போன்ற துயர சம்பவத்துக்கு காரணம். உங்களுடைய ஆர்வமும் அறியாமையும் தான் இது போன்ற துயர சம்பவத்துக்கு காரணம். இதிலிருந்து தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள், உங்கள் தொண்டர்கள் கட்டுப்பாட்டில், உங்கள் கட்டுப்பாட்டில் கிடையாது. முதலில் உங்கள் கட்சியை சார்ந்தவங்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. கட்டுப்பாட்டுடன் உங்கள் கட்சியை வழிநடத்த முன்னெடுப்பை இப்போதே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்த காரணம், vijay அவர்களின் தாமதமான வருகை. vijay அவர்களுடைய ஷெட்யூல் என்ன? காலையில் 8:45க்கு நாமக்கல்லிலும் மதியம் 12 மணிக்கு karur இலும் அவர் மக்கள் சந்திப்பினை நிகழ்த்த வேண்டும். இதுதானே அவருடைய ஷெட்யூலு. அப்படி இருந்தும் எதற்காக vijay அவர்கள் சென்னையிலிருந்து தாமதமாக புறப்பட்டார்? என் மக்களே, மக்கள் மீது நலன் கொண்ட தலைவன் எவ்வாறு சிந்திப்பார்? நமது வருகையை நோக்கி மக்கள் பல சிக்கல்களை தாண்டியும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலதாமதப்படுத்தி மேலும் அவர்களுக்கு பல இன்னல்களையும் சிக்கல்களையும் நாம் ஏற்படுத்தக்கூடாது. குறித்த நேரத்திற்கு மக்களை சந்திக்க வேண்டும் என்று ஒரு நல்ல தலைவன் சிந்திப்பாரா மாட்டாரா? நிச்சயம் சிந்தித்திருப்பாங்க. ஆனால் vijay அவர்கள் அப்படி சிந்தித்தாரா? நிச்சயம் கிடையாது. ஏன்னா அவர் சென்னையிலேருந்து கிளம்புனதே காலைல 8 to 8:30 தான் சென்னையிலிருந்தே கிளம்புகிறார். மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவன் மக்கள் நலன் சார்ந்து தான் செயல்படுவார்களே தவிர இது போன்ற தாமதப்படுத்தி மக்களை எப்பொழுதும் துயரத்திற்கு ஆளாக்க மாட்டார்கள். என் மக்களே, இதிலிருந்து நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். vijay அவர்கள் உங்கள் மீது அக்கறையற்று செயல்படுகிறார். சரி, வந்தீங்க, இது போன்ற நிகழ்ச்சி நடந்தது, நிகழ்ச்சி விட்டு போறீங்க, இது போன்ற சம்பவம் karur இலே நடந்து விட்டது என்று உங்களுக்கு தெரியும். தெரிந்தவுடன் ஒரு தலைவன் என்ன பண்ணியிருக்க வேண்டும்? எனது தொண்டர்கள் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் தனது இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள், நான் இப்போது அவர்களுடன் இருப்பதுதான் சரியாக இருக்கும் என்று தமிழக அரசிடம் முறையிட்டு ஒரு நல்ல பாதுகாப்புடன் நீங்கள் மக்களை சந்திக்க வந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு தலைவனாக இருந்திருந்தால் நீங்கள் நிச்சயம் வந்திருப்பீங்க. ஏன் நீங்கள் வரல?
ஏன்னா உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை கிடையாது. யாரோ இறக்குறாங்க அப்படின்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது இருக்கும் தானே நீங்கள் திரும்ப சென்னைக்கு போயிட்டீங்க. உண்மையாலுமே உங்களுக்கு உங்கள் தொண்டர் மீது அக்கறை இருந்திருந்தால், பாசம் இருந்திருந்தால், அன்பு இருந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, சென்னைக்கு போகாமல் நீங்கள் மீண்டும் karur க்கே வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஏன்னா உங்களுக்கு தான் மக்கள் மீது அக்கறை இல்லையே. என் மக்களை என்ன சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு மக்களை நினச்சா கோபமும் வருகிறது, அவர்கள் அறியாமை நினைத்தால் எனக்கு ஏமாற்றமாக, இனியும் இந்த காலத்திலும் இவ்வாறு அறியாமையில் இருக்கிறார்களே என்ற வருத்தம் இருக்கிறது. என் மக்களை நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும். தயவு செய்து சொல்கிறேன், இனி இது போன்ற பெருங்கூட்டங்களுக்கு, நெரிசல் மிகுந்த கூட்டங்களுக்கு போகாதீங்க. இது vijay வந்தார் இல்லையா, அவருக்கு ஒரு சம்பவம் தான். ஆனால் இழப்பு ஏற்பட்டது இல்லையா, அவர்களின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தான் இது துயரம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த காரணம் என்னன்னா, காவல்துறையும் தமிழக அரசும் உளவுத்துறையும் தான் காரணம். karur டிஎஸ்பி அவர்கள் சொல்கிறார், கிட்டத்தட்ட 10,000 நபர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நாங்கள் கூடுதலாகவே காவலர்களை அனுப்பி பாதுகாப்பை உறுதி செய்தோம் என்று சொல்கிறார். உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? இதிலிருந்து என்ன தெரிகிறது? உளவுத்துறை செயலிழந்து விட்டது என்று karur டிஎஸ்பி அவர்கள் சொல்கிறார். இதற்கு முன்பு 4 இடங்களில் மக்கள் சந்திப்பினை vijay அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். கூட்டம் எவ்வாறு கட்டுக்கடுங்காமல் வந்தது என்று தெரியும். இங்கே எவ்வளவு கூட்டம் வரும் என்பதும் தெரியும். தெரிஞ்சு எதற்காக பாதுகாப்பற்ற நிலையில் உங்களை அனுமதி கொடுக்க சொன்னது? உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் அனுமதி கொடுத்துருக்க வேண்டாமே. எதற்காக நீங்கள் அனுமதி கொடுத்துட்டு இப்படி மக்கள் உயிரில் விளையாண்டு கொண்டிருக்கிறீர்கள்? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என் மக்களே, இங்குள்ள ஆட்சியில் இருப்பவர்களும் உங்களை சந்திக்க வருபவர்களும் உங்களால் அரசியல் பதவிக்கு செல்ல நினைப்பவர்களும் உங்கள் மீது அக்கறையற்றவர்கள். உங்கள் உயிர் அவர்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.